vadivelu சார் எங்க வீட்டுக்கே வந்திருக்கிறாங்க. எங்க பிள்ளைங்களோட எல்லாம் போட்டோலாம் எடுத்துட்டு சார் இதானதுக்கு அப்புறமும் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து போட்டோவை பார்த்து ரொம்ப அழுதுட்டாங்க.
அவனை பத்தி பேசும்போது துக்கம் தொண்டை அடைக்குது. ரொம்ப நல்லது. விவேக் எங்கேயும் போல மக்களோட மக்களை அவன் நிறைஞ்சிருக்கான்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் 2 பேரும் நடிக்கவே இல்ல. ஏன் எதனால அவங்க சேர்ந்து நடிக்கல அப்படின்னு நீங்க உங்ககிட்ட போய் சொல்லியிருக்காரா விவேக் சார்?
ஏன்னா மூத்த பொண்ணுக்காக நான் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறேன். கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும். அந்த டயஸ்ல ஏறி கரெக்டா நான் பேச போகையில என் போன் அடிக்கும். பார்த்தா உங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருப்பா. இது எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன தெரிஞ்சா பண்ணிட்டு இருக்கேன். கலாம் சார் வந்து இங்க வந்திருக்கிறாங்கன்னா சார் வந்து என்ன ஷூட்டிங் என்ன பிஸியா இருந்தாலும் போயிட்டு கலாம் சாரை பார்ப்பாங்க. பார்த்துட்டு கலாம் சார் என்ன சொன்னாங்க, நீங்க 10 லட்சம் மரக்கன்றுகள்னு முதல்ல ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சமாவது மரக்கன்றை நான் சொல்ற இடத்துல நானே வந்து சாரோட போட்டோ நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிட்டு வரணும் வீட்டுல. அப்ப இந்த போட்டோ தான் எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு பிளான்டேஷன் நிகழ்ச்சி நான் பண்ணாலுமே இந்த போட்டோ எனக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட்டுக்கு போயிடும். மரக்கன்றுகள் நடுற ப்ராஜெக்டை நான் தொடர்ந்து செய்யறேன். கண்டிப்பா 1 கோடிங்கிற இலக்கை நான் வந்து டச் பண்ணணுங்கிறதான் என்னுடைய ஆம்பிஷன்.
சார் வந்து அதே காலகட்டத்தில் vadivelu அண்ணனும் வந்தாங்க. 2 பக்கமும் மேல இருக்கிற ஒருத்தவங்க சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க.
நிறைய படம் நடிச்சிருக்காங்க.
மிடில் கிளாஸ் மாதவன் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க.
ஆமாமா ஆமா.
பொங்கலோ பொங்கல்னு எந்திரன் படத்தோட ஆடியோ லான்ச் கூட நம்ம பார்த்திருக்கோம். மாமா மச்சான் அப்படின்ற மாதிரி பேசிப்பாங்க 2 பக்கம். அவ்வளோ ஒரு நக்கல் நையாண்டித்தனம் இருக்கும்.
ஆமா,
இயல்பு வாழ்க்கையில 2 பேருமே எப்படி?
நல்ல நண்பர்கள். vadivelu சார் எங்க வீட்டுக்கே வந்திருக்கிறாங்க. இங்க வந்து எங்க பிள்ளைங்களோட எல்லாம் போட்டோ எல்லாம் எடுத்துட்டு எனக்கு இந்த நகர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடு விலைக்கு வந்துச்சு. அதை அவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க.
இந்த தெருலயே சொல்றீங்க?
ஆமா, என்ட்ரன்ஸ்ல ஒரு வீடு. பட் அங்க இப்ப யாரும் குடி இல்லை. பட் அதை அவர் தான் வாங்கினார். எனக்கு இந்த லொக்காலிட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடம் வாங்கினாங்க. அப்புறம் எப்பவுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. சாருக்கு பத்மஸ்ரீ கிடைச்சதும் அவ்வளோ சந்தோஷமா ஃபோன் பண்ணி, வெளியூர்ல ஷூட்டிங்ல இருந்தாங்க, நைட் ஃபோன் பண்ணி ரொம்ப பாராட்டினாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நட்போட தான் இருப்பாங்க எப்பவுமே.
ஆமா, அவங்க பேசிக்கிறது ரொம்ப சகஜமா இருக்கும்.
ஆமா.
பார்த்தா ஒரு நடிகர்கள் பேசி
அதுக்கப்புறம் சார் இதானதுக்கு அப்புறமும் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து ஆமா வந்தாங்க.
வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க.
என்கிட்ட எல்லாம் பேசிட்டு அப்புறம் ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப அழுதுட்டாங்க.
ஏன்னா ஒரு வீடியோ,
அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு.
ஏன்னா அந்த மறைவு சமயத்துல ஒரு வீடியோ பதிவு ஒண்ணு சார் வெளியிட்டு இருந்தாங்க, vadivelu சார் வந்து. அதுக்கப்புறம் ஆனா வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமா, வீட்டுக்கு வந்தாங்க.
ஏன்னா அது ஒரு ஆச்சரியமா தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இவங்க 2 பேருமே சமகாலத்துல பீக்ல வந்தவங்க.
ம் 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 ம்.
ஆனா ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்காங்க, படங்கள் நிறைய படம் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள வெளியே பார்க்கும் போதுமே அது தெரியாது.
ஆமா,
ஏன்னா விவேக் சாருமே இன்டர்வியூஸ் சொல்லுவாங்க வந்துட்டு, அவர் நடிக்க திருப்பி வரணும், அவர் நடிக்காம இடையில இருந்த நடிக்க வரணும், இப்ப நினைச்சா என் ஆபீஸ்க்கு வந்துட்டு போவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க.
எங்க பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாப்பாங்க vadivelu சார் ரொம்ப.
அவரோட காமெடியா?
எங்க ரெண்டாவது பொண்ணு எல்லா டைலாக்ஸும் மனப்பாடம் பண்ணி சொல்லுவாங்க.
அது அவர்கிட்ட சொல்லியிருக்காங்களா? வடிவேலு அண்ணன் கிட்ட வீட்டுக்கு வந்து
அவங்க கிட்ட சொன்னதில்ல, பட் வீட்டுல ஜென்ரலா சொல்லுவாங்க.
விவேக் சாருக்கு தெரியும் அது.
நல்லா தெரியும்.
அவங்களுக்கு ரொம்ப வந்து வடிவேல் சாருடைய காமெடி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
எங்க 2வது பொண்ணு வந்து அவரே மாதிரி எனாக்ட் பண்ணுவாங்க.
அப்படியா? ஓ! வீடியோஸ்லாம் இருக்கு அந்த மாரிலாம்.
ஆமா, சார் ரொம்ப சிரிப்பாங்க அதை பார்த்துட்டு.
வடிவேல் சாரும், விவேக் சாரும் நெறைய படங்கள் நடிச்சாங்க. அத பத்திலாம் பேசினோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் 2 பேரும் நடிக்கவே இல்ல. அதாவது சார் இருக்கும்போது சில நேர்காணல் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நடிக்க ரெடியா தான் இருக்கேன். பட் அது அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அமைய மாட்டேங்குது.
அது ஆனா அது ஏன் எதனால அவங்க சேர்ந்து நடிக்கல அப்படின்னு நீங்க உங்ககிட்ட போய் சொல்லியிருக்காரா விவேக் சார் கிட்ட?
ஏன்னா அப்ப வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் வி. சேகர் சாரோடைய படங்கள்ல வந்து நிறைய ஸ்டார்ஸ் இருப்பாங்க, நிறைய பேரு அதுல நடிப்பாங்க.
கரெக்ட்.
ஒரு வி. சேகர் சாரோட படங்கள் எப்படி இருக்கும், ஒரு 4 ஃபேமிலியில நடக்கிற விஷயங்களை படமா நம்ம பார்ப்போம். அது அவ்வளோ தத்ரூபமா இருக்கும்.
ஆமா.
ஸோ ஒரு ஃபேமிலி சாரோட ஃபேமிலியா இருக்கும், ஒரு ஃபேமிலி வடிவேலு அண்ணாவோட ஃபேமிலியா இருக்கும். அப்படிதான் படங்கள். இப்ப அந்த மாதிரி படங்களே வர்றது இல்லையே.
வீட்ல எப்படி இருக்கும்? அவரோட ஹியூமர் சென்ஸ் எப்படி இருக்கும்? வீட்ல நார்மலா பேசும்போது உங்களோட.
ஒண்ணும் இல்ல, ஒரு நார்மல் விஷயம் சொல்றேன். பிள்ளைங்கள்ட்ட ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தாங்க, டேய் நான் எவ்வளவு முக்கியமான ஒரு ஸ்டேஜ்ல ஏறும்போதும் அந்த டயஸ்ல ஏறி கரெக்டா நான் பேச போகையில என் போன் அடிக்கும், பார்த்தா உங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருப்பா. இது எனக்கு எப்படி தெரியும்?
<laughs>
நான் என்ன தெரிஞ்சா பண்ணிட்டு இருக்கேன்?
இல்ல விழாக்கு போறாருன்னு உங்களுக்கு தெரியும்ல.
விழாவுக்கு போறாங்க, இல்ல சில சமயம் வெளியூர் போவாங்க, ஒரு பிளான்டேஷன் ப்ரோக்ராம்க்காக போறாங்க.
வெளியூர் போம்போது.
அதை கரெக்டா அப்பதான் அவரு, ஆமா 5 பேர் ஸ்டேஜ்ல உட்காந்துருப்பாங்க, அப்ப கூட உட்காந்துருக்காம இல்லாம அந்த டயஸ்ல அப்படிங்கும் போது நான் கூப்பிடுறேங்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
சரியான நேரம் பார்த்து அடிப்பீங்க. அது அவர் எடுக்கலன்னா வேற நீங்க கோச்சுப்பீங்க. அது அது ஒண்ணு வேற இல்லையா? அத சொல்ல மாட்டீங்களா?
இல்ல, அதெல்லாம் கிடையாது. பட் ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தாரு அப்படி, அதுல இருந்து எனக்கு அவரை கால் பண்றதுக்கே ரொம்ப தயக்கமா இருக்கும்.
கால் பண்றது.
சரி அவரே கால் பண்ணுவாருன்ட்டு நான் பேசாம இருந்துருவேன்.
உங்களுடைய மகளுடைய திருமணத்த நீங்க ரொம்ப ஒரு அம்மாவா நடத்தி முடிச்சு மிகப்பெரிய விஷயம் அது. சோ அது எப்படி இருந்துச்சு அந்த தருணம்? தேஜஸ்வினியோடைய திருமணம்.
தனியால தான் செய்யணும்.
ஆமா.
ஆனால் என்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே எனக்கு அவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க.
வந்தாங்க.
ஸோ எல்லாரும் இருந்து தான் இதை நல்லபடியா எனக்கு பண்ணி கொடுத்தாங்க.
தேஜஸ்வினியோட திருமணத்த நீங்க நடத்தி வச்சீங்க. நீங்க ஒரு ஏன்னா முழு பொறுப்பெடுத்து நடத்தி வச்சீங்க. அந்த மாரி உங்களுக்கு என்னென்ன கடமைகள் இன்னும் செய்ய வேண்டியது?
இப்போ வந்து அட் ப்ரெசன்ட் என்னுடைய மூத்த பொண்ணுக்காக நான் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும்.
சந்தோஷம்.
அதுக்கப்புறம் நான் சார் உடைய அந்த மரக்கன்றுகள் நடுற ப்ராஜெக்டை நான் தொடர்ந்து செய்கிறேன். கண்டிப்பாக நான் அதை வந்து அந்த 1 கோடிங்கிற இலக்கை நான் வந்து டச் பண்ணணுங்கிறதான் என்னுடைய ஆம்பிஷன். அது இப்போ வந்து என்னால் கொஞ்சம் அதை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஏன்னா குழந்தைகளுடைய பொறுப்பும் என் தலையில தான் இருக்குது. கொஞ்சம் நான் அதெல்லாமே பேலன்ஸ் பண்ணி அதை இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக எடுத்துகிட்டு போக தான் நான் ஆசைப்படுறேன். இப்போது பிரசன்னாக்கு அப்புறம் பிறந்த இந்த 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. இவங்களோட எஜுகேஷன் கொஞ்சம் அவங்கள நம்ம ஒரு 10 வயசு வரைக்கும் ஸ்கூல்ல அவங்கள கொஞ்சம் நல்லா செட்டில் பண்ணி விட்டா அவங்க பாட்டுக்கு அவங்க பாடம் படிப்பு பார்க்க போகிறாங்க. அப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கும் இந்த பிளான்டேஷன் வேலைகள் இதெல்லாம் செய்யறதுக்கு.
சரி.
ஸோ அப்போ வரைக்கும் நான் கொஞ்சம் இது லிமிட்டடாக தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஸோ நடிகரை தாண்டி வந்து சமூக ஆர்வலரா வந்து இந்த சமுதாயத்துக்கு அவரை பார்க்கறதே அப்படிதான் எல்லாருமே. பத்மஸ்ரீ அப்படின்றது வந்து சொல்லும்போது முழுமையா தகுதியான ஒருவர் அவரு. ஸோ சமூக ஆர்வலர் வந்து வந்து கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கும் மேல வந்து மரக்கன்றுகள் இல்லைங்களா? 33 லட்சம் கிட்டத்தட்ட 37 லட்சம்.
37 லட்சம் மரக்கன்றுகள் அவங்க.
அது அவர் விட்டு சென்ற பணி இப்ப நீங்க தொடர்றீங்க. ஏன்னா அப்துல் கலாம் ஐயா சொன்னதை ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அதை ஒரு வேத வாக்கா வச்சுக்கிட்டு அதை பண்ணாங்க அவங்க இருக்கிற வரைக்கும். ஏன்னா நடிக்கிறதே கொஞ்ச காலம் நிப்பாட்டிட்டாங்க இல்லையா? முழுக்க முழுக்க இந்த வேலையில இருந்தாங்க. ஸோ அதை நீங்க தொடர்றதுக்கு காரணம் அவருடைய அந்த ஆசை தானே?
ஆமா, இது வந்து எப்படின்னா சார் வந்து கலாம் சாரை ரொம்ப பிடிக்கும் சாருக்கு. தமிழர் ஒருத்தர் இவ்வளோ தூரம் வராங்க, ஜனாதிபதி ஆனாங்க.
ஆமா.
சார் வந்து ராஷ்டிரபதி பவன்ல சொல்றாங்க, ஏமா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள போன மாதிரியே இருக்கு ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு. ஸோ அப்படியெல்லாம் இருந்துச்சு. அங்கே போயிட்டு சாரை மீட் பண்ணுவாங்க. அப்புறம் இன்டர்வியூ எடுத்தாங்க சன் டிவிக்காக.
ஆமா, ஆமா. சன் டிவிக்காக எடுத்தாங்க.
ஸோ அப்படியெல்லாம் இருந்துச்சு. எப்பவுமே கலாம் சார் வந்து இங்கே வந்திருக்கிறாங்கன்னா அவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்ல தான் தங்குவாங்க.
ஆமா.
ஸோ சார் வந்து என்ன ஷூட்டிங் என்ன பிஸியாக இருந்தாலும் போயிட்டு கலாம் சாரை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுடைய சிடிஸ்லாம் கொடுப்பாங்க. நான் வந்து சார் இந்த மாதிரி இந்த பகுத்தறிவு விஷயங்கள், குழந்தைங்களை எஜுகேட் பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் இதில் பேசியிருக்கேன், நீங்கள் பார்க்கணும். கரப்ஷனுக்கு அகெயின்ஸ்டாக இதில் பேசியிருக்கேன், நீங்கள் பார்க்கணும்னு அந்த சிடிஸ் கொடுப்பாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
கலாம் சார் அந்த சிடிஸை வாங்கி அதை கண்டிப்பாக பார்த்துட்டு சாருக்கு மெயில் அனுப்புவாங்க. உங்களோட இந்த படத்தில் இந்த இது நீங்கள் பேசியிருக்கீங்க, நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு, கீப் it up அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு தடவை சார் வந்து ராஜ்பவன்ல போயிட்டு கலாம் சாரை பார்த்தாங்க. அந்த தடவை அவங்க ராஜ்பவன்ல தங்கியிருந்தாங்க. அப்போ கலாம் சார் வந்து, விவேக் சார் நீங்கள் க்ரீன் ஆக்கணும் நம்ம பூமியை, நீங்கள் ஏன் வந்து இதை ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து செய்யக்கூடாது அப்படிங்கல. சாருக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. சரிங்க சார் அப்படிங்கல, நீங்கள் வந்து மரக்கன்றுகள் நடுறதை ஆரம்பிங்க அப்படிங்கல. சார் உடனே சரி சார் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு கன்ஃபியூஸ்டாக நின்னாங்க. என்ன சொல்கிறாங்க இது, நான் ஒரு ஆள் எவ்வளோ மரங்கள் நட முடியும், ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே அந்த ராஜ்பவன் காரிடாரில் அப்படியே யோசிச்சுட்டே நடந்து வராங்களாம். வீட்டுக்கு வந்து என்கிட்டையும் சொன்னாங்க, இன்னைக்கு கலாம் சாரை பார்த்தேம்மா, இப்படி ஒரு வேலை எனக்கு கொடுக்குறாங்க, நான் தனியால இதை எப்படி செய்ய முடியும் எனக்கே தெரியல அப்படின்னு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்டையும் இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஈவினிங் கரெக்டாக ஒரு 2 நாளில் கோயம்புத்தூர்ல ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து சாரை கூப்பிடுறாங்க. நீங்கள் எங்கள் காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அட்ரஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ உடனே இவங்க என்ன சொன்னாங்க, சரி ஓகே நாங்கள் வரோம், நீங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சாப்ளிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் சாரும் சேர்ந்து அதெல்லாம் உங்கள் காலேஜ் வளாகத்திலே நடுவாங்க.
ம்.
ஐயோ இதில் என்னங்க இருக்குது, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறோங்க, நீங்கள் வந்தால் போதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை ரெடி பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் அங்கே தான் நடந்துச்சு. எனக்கு பர்டிகுலராக காலேஜ் நேம் தெரியல, பட் கோயம்புத்தூர்ல தான்.
கோயம்புத்தூர்ல.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க எல்லா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் சார் வந்து போயிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப நிறைய இதுங்க பேசுவாங்கல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா காலேஜ்லயுமே, எல்லா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாத்துலயுமே சாரை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப சாரோட ஒரே கண்டிஷன் அதுதான், நான் என்ன பிஸியா இருந்தாலும் நான் வரேன் இந்த ஈவெண்ட்டுக்கு, நீங்க எனக்காக இத்தனை சாப்லிங்ஸ் ரெடி பண்ணுங்க. அவங்களும் அதை ரொம்ப அழகா, சார் வராங்கன்னா போதும் நம்ம பண்ணி வச்சிருவோம்னு பண்ணி அவங்க மாணவர்களோட சேர்ந்து அப்படி அவங்க எல்லா இடங்கள்லையும் அந்த பிளான்டேஷன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆமா, ஆமா.
கலாம் சார் என்ன சொன்னாங்க, நீங்க 10 லட்சம் மரக்கன்றுகள்னு முதல்ல ஒரு இலக்கு வச்சுக்கோங்க, நீங்க 99,999 அத்தனை நீங்க பண்ணிருங்க, அந்த 10 லட்சமாவது மரக்கன்றை நான் சொல்ற இடத்துல நானே வந்து நடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பூஸ்டப் மாதிரி சொல்லிட்டாங்க.
99. வா.
கட கட கடன்னு முடிஞ்சிருச்சு. வித்தின் 1 இயர்க்குள்ளே இவங்க எல்லாம் முடிச்சிட்டாங்க. சார் ஃபோன் பண்ணாங்க. அந்த டைம்ல இந்த தானே புயல் வந்து தமிழ்நாடே ஒரு வழியாகி இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அப்ப சார் வந்து கலாம் சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி சார் நான் இத்தனை மரக்கன்றுகள் முடிச்சிட்டேன், இப்போ 10 லட்சமாவது மரக்கன்று எங்க நடுறது, நீங்க சொன்னீங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு. சரி விவேக், அப்ப என்ன பண்ணலான்னா நம்ம வந்து பாண்டிச்சேரி பக்கத்துல அது என்ன கடலூரா, கடலூருங்கிற ஒரு ஊர்ல, அந்த ஊர் தான் நான் அப்சர்வ் பண்ணதுல ரொம்ப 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 பாதிக்கப்பட்டிருக்கு.
கடலூர். ஆமா.
பல தோப்புகள் மரங்கள் சாஞ்சு ரொம்ப மோசமா இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம அங்க ஏதாவது ஒரு இடம் நீங்க சொல்லுங்க, நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு. சரின்ட்டு இவங்க பார்த்தாங்க. அங்கே ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ்னு இருந்துச்சு. அங்கே வச்சு இந்த நிகழ்ச்சி நடத்திக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கலாம் சார் வந்தாங்க. ஹெலிகாப்டர்ல நேராக அங்கே வந்து ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் கிரவுண்ட்ஸ்ல இறங்குனாங்க. இறங்கி ஜனாதிபதியா இருக்காங்க அப்போ.
அதான் ஜனாதிபதியா இருக்கும்போது.
லக்ஷ்மண் ஸ்ருதி மியூசிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. நாங்களும் இங்கேருந்து எல்லாரும் போயிட்டோம் கிளம்பி. கரெக்டாக நைட் ஒரு 7 மணிக்கு கலாம் சார் வந்தாங்க. அந்த காலேஜ் வளாகத்திலே அந்த 10 லட்சமாவது மரக்கன்று நட்டினாங்க. அப்புறம் அது வரைக்கும் செஞ்ச எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ் ஒருத்தர் விடாம எல்லாருக்கும் சர்டிஃபிகேட்ஸ் கலாம் சார் கையெழுத்து போட்டு எல்லாருக்கும் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தாங்க.
ம்ஹ்ம்.
கல்ச்சுரல் ஈவெண்ட் எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது கலாம் சார் சொன்னாங்க, விவேக் சார் இனி நீங்கள் வந்து 1 கோடி மரக்கன்றுகள் அப்படிங்கிற இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னு. அது சார் வந்து ஓகே, நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட் இருக்குது, எல்லா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட் இருக்கிறாங்க, ஸோ நம்ம அதையும் அந்த இலக்கையும் அடைஞ்சிடலாம் ஈஸியாகவே அப்படின்னு அவங்க அதை நோக்கி செஞ்சுட்டு அப்படி தான் இருந்தாங்க. பட் நடுவில் இந்த கோவிட் வந்ததில் ஒரு பெரிய ஒரு பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கோவிட்க்கு அப்புறமும் திருப்பி எடுத்து செய்ய ஆரம்பித்தாங்க. ஜிஹெச் பக்கத்தில் ஒரு மியாவாக்கி ஃபாரஸ்ட் இருக்குது, அதெல்லாம் அப்போ உருவாக்குனதான்.
ம். ஆமா.
2021 ஜான்வரி அந்த டைம்ல தான் டுவர்ட்ஸ் the end sir அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த பிளான்டேஷன்ஸ்.
ஆமா, இங்க இருக்கிற வரைக்கும் ஆக்டிவா அத பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
ஆமா, எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
அதுல அவங்க ரொம்ப நான் சொன்ன மாரி அவருடைய அந்த 2020 பிறந்த நாள் அப்ப கூட திருவண்ணாமலையில போய் 10,000 மரக்கன்றுகள் அப்ப நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா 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 ம் ம் ஆமா ஆமா.
அது வந்து போய் அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு தான் வந்தாங்க. ஸோ தன்னை அதுல ரொம்ப முழுதாவே ஈடுபடுத்திக்கிட்டாரு இல்லையா அதுல.
இது இடையில சினிமா வேலைகள் எப்படி பண்ண முடிஞ்சது?
அது சார் வந்து கரெக்டாக பிளான் பண்ணிப்பாங்க.
பிளான் பண்ணிட்டேன்.
ஆமாம், எந்த ஈவெண்ட்டையும் மிஸ் பண்ண மாட்டாங்க. அதே நேரத்தில் சினிமாவும் ரொம்ப கரெக்டாக அது அந்த பேலன்ஸ் அவங்க ரொம்ப கரெக்டாக பண்ணுவாங்க.
சமூக ஆர்வலரா இப்ப மரக்கன்றுகள் நட்டுட்டு இருந்தாங்க சார் இருக்கிற வரைக்குமே. இப்ப நீங்க அதை தொடர்ந்து பண்றீங்களா நீங்க? ஏன்னா இப்ப சமீபத்திலோட நம்ம பார்த்தோம், நம்ம ஒரு ஈவெண்ட்ல. அது
பண்றேன் சார் அளவுக்கு என்னால் எலாபரேட்டாக பண்ண முடியல. ஏன்னா வீட்டில் என்னென்ன பிள்ளைகளுக்காகவும் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. பட் கண்டிப்பாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா சார் வந்து மார்ச் 2021 இதானதுக்கப்புறம் CISFங்கிற அமைப்பு இருக்கிறாங்கல்ல, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் security forces, அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க.
ஆமா, security force.
ஏன்னா சார் டுவர்ட்ஸ் the end அவங்களோட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்க. GH பக்கத்தில் இருக்க மியாவாக்கி ஃபாரஸ்ட்லாம் அவங்களோட சேர்ந்து பண்ணதான்.
ம், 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 ம்.
அப்போ அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் வந்து எங்களோட இதெல்லாம் இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்னை என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் இதை வந்து இதோட விட்டுறக்கூடாது, நீங்கள் இனி இதை செய்யணும், சாரை ஃபாலோ பண்ணி நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல்ல இங்கே பள்ளிக்கரணையில் National Institute of Wind Energy அங்கே கூப்பிட்டாங்க.
ஆமா.
ஸோ எனக்கு இது டோட்டலி புதுசு. ஏன்னா பிளான்டேஷனுக்காக போகிறாங்க, இந்த ஈவெண்ட்ஸ்க்கு போகிறாங்க, இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
கூட இருந்து பார்த்திருக்கோம், நம்மளே எடுத்து பண்ணணும் அப்படின்றது.
ஆமாம், கடலூரில் 10 லட்சமாவது மரக்கன்று நடும்போது ஆஸ் அன் ஆடியன்ஸ் நான் பார்த்தேன்.
ம், ம், ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து என்னையவே அந்த ஈவெண்ட்டுக்கு நீங்களும் வந்து இனி செய்யணும்னு கூப்பிடும்போது டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ சொன்னாங்க, சாரோட ஃபோட்டோ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு வரணும் வீட்டில் இருந்து. அப்போ இந்த ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு பிளான்டேஷன் நிகழ்ச்சி நான் பண்ணாலுமே இந்த ஃபோட்டோ எனக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட்டுக்கு போயிடும். அங்கே வச்சு அதில் மாலை போட்டு
எப்பவுமே கொண்டு போறது இது.
இப்போவும் அப்படிதான், டில் டேட் அந்த மாதிரி தான். ஸோ இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போவோம். முதல்ல இதில் ஒரு மாலை போட்டு நாங்கள் போனதும் அதில் பூவெல்லாம் போட்டு மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த பிளான்டேஷன் ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து CISFங்கிற ஒரு அமைப்பு இருந்ததுனால மட்டும்தான் என்னால் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சுச்சு. நான் தனியால் இதை கண்டிப்பாக பண்ண முடியாது. அவங்க வந்து எந்த ஒரு ஈவெண்ட்னாலும் இந்த இயர் பிகினிங்லேருந்து நாங்கள் 3 college, Saveetha medical college, Tagore medical college, doctor Ambedkar law university, இந்த 3லையுமே நாங்கள் பிளான்டேஷன் ப்ரோக்ராம்ஸ் பண்ணோம்.
ஆமா.
எங்களையும் கிரீன் கலாம் அப்படிங்கிற அமைப்பை இப்போ நான் இது பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்க எங்களையும் இன்வைட் பண்ணி நாங்களும் அதில் இன்வால்வ் ஆகி செய்வோம்.
இது ரெண்டுமே நீங்க இப்ப வந்து பிரசன்னா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லயும் அந்த விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. மரக்கன்றுகள் நடுறதும் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு.
ஆமாம், சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல நாங்கள் சில குழந்தைகளுக்கு எஜுகேஷனல் வைஸ் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சினிமா ஸோ அவர் விட்டு சென்ற பணியை தொடருன்றதே இப்போ மிகப்பெரிய விஷயம். அதை ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த நேர்காணலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம். ஏன்னா முதல் முறையா மக்கள் முன்ன தோன்றி வந்து இவ்வளோ ஒரு விவேக் சாரை பத்தியும் உங்களுக்கும் விவேக் சாருக்குமான அந்த காதல், அந்த குடும்ப வாழ்க்கையை பத்தியும் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you so much. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். விகடன் மேல விவேக் சருக்கு ஒரு தனி பாசமும் மரியாதையும் இருக்கு.
நன்றி.
Thank you so much.